ஏம்மா, மத்தியானம் சாப்பிடவே இங்க வந்துருங்கம்மா. ஆ, அப்பாவையும் கூட்டிட்டு வந்துருங்க என்ன. மாமா, மத்தியானம் இங்க தான் சாப்பாடு உங்களுக்கு.
ஏம்மா, கேட்டியா? இந்த, இந்த, அன்னைக்கு அம்மையும் அப்பாவும் நம்ம வீட்டுக்கு வராவலாம். மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டுல தானா?
எடி, ஒட்டு கட்டுடா வர.
இல்லம்மா, அப்படி வந்து நான் காத்து வாக்குல கேட்டேன். இந்த பாருமா, அன்னைக்கு அம்மையும் அப்பாவும் வந்தாவுன்னா சிக்கன் மட்டன் எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம துட்டெல்லாம் இதுலயே கரைஞ்சு போயிரும், பாத்துக்கோ.
எடி, அதுக்காண்டி வந்த ஆளுக்கு சாப்பாடு போடாம விட முடியுமாட்டி?
ஏம்மா, சிக்கனமா இருந்தாதான் வாழ்க்கையில ஒசர முடியும். சிக்கன் மட்டன் எல்லாம் செய்து கொடுத்து சரி வருமா? நல்லா யோசி, நல்லா யோசி.
ஆமா பாத்தியா, சிக்கன் மட்டன் வாங்கி போட்டா என்ன ஆகுது துட்டு?
ஏம்மா, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், சொல்லுறேன்.
ஏத்தே,
மருமல, உங்க அம்மையும் உங்க அப்பாவும் வரவோ, சிக்கன் மட்டன் வாங்கணும் அவ்வளவுதானே? இப்ப பத்து நிமிஷத்துல ஓடி போய் வாங்கிட்டு ஓடியாரேன்.
ஒரு நாளும் இல்லாத திருநாளாலாம் இருக்கு.
பத்து நிமிடங்களுக்கு பிறகு. மருமல, தப்பா நினைச்சுக்கிடாத, ஊர் முழுக்க சுத்தி வந்துட்டேன். ஒரு கடையிலயும் கோழியும் இல்ல, ஆட்டுக்கறியும் இல்ல.
கவலைப்படாதீங்க தே, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் ஆன்லைன்ல ஒரு கிலோ மட்டனும் ஒரு கிலோ சிக்கனும் ஆர்டர் பண்ணிட்டேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.